விஜய் டிவி கண்டென்ட்டுக்காக எந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் போவாங்க அப்படின்றது கிளியரா தெரிஞ்சு போச்சு. ஏன்னா இப்போ ஹாட் ஸ்டார்ல ஒரு ப்ரோமோ ஒன்று விட்டுருக்காங்க. அதாவது எஃப்ஜே அப்புறம் வியானா இருக்காங்கல்ல, இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் அந்த லவ் மலர்துல அந்த காதல் கண்டென்ட்டுக்கு இவங்களே ஒரு பாட்டை போட்டு எடிட் பண்ணி ஒரு ப்ரோமோ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ சில பேர் அதை பார்த்துருப்பீங்க. அது பார்த்ததுக்கப்புறம் ஆனஸ்ட்டாக உங்களோட ஒப்பீனியனை சொல்லுங்க. எனக்கு அதை பார்க்கும்போது என்ன தோணுச்சுன்னா, ஆக்சுவலாக அதில் ஒரு வார்த்தை ஒன்று சொல்லியிருப்பாரு, வியானா நீ வந்து சமந்தா மாதிரி இருக்க, பானா காத்தாடி வர படத்தில் வர சமந்தா மாதிரி இருக்க அப்படின்ற மாதிரி சொல்லுவார். எனக்கு அதை பார்த்தோன்னே, டேய் எஃப்ஜே உனக்கு மனசாட்சியே இல்லை, அதாவது இதுக்கு முன்னாடி நீ என்னென்னமோ தப்பு பண்ணியிருக்கடா, அதெல்லாம் கூட மன்னிச்சிடலாம்டா, ஆனா சமந்தான்னு சொன்ன பாரு அங்க தாண்டா உன் மேல கொலை காண்டு வருது அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. அந்த ப்ரோமோ கமெண்ட்ஸ்ல அம்புட்டு பேரும் கழுவி கழுவி ஊத்துறாங்க, என்னது சமந்தாவா, என்னது சமந்தா இவங்க தானா அது அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா மொத்த பேர் கழுவி ஊத்துறானுங்க. ஏன்டா உங்களுக்கு இந்த பொழப்பு? ஒரு பக்கம் எஃப்ஜே வியானா இவனுங்களை திட்டுறதா, இல்லை இவனுங்களை இந்த மாதிரி எடிட்லாம் போட்டு அதுல வர டேக் லைன் வேற விஜய் டிவி மென்ஷன் பண்ணிருக்காங்க. என்ன தெரியுமா, இந்த மாதிரி வந்து ஒரே லவ்வா இருக்கு ஆனா நல்லா தான் இருக்கு அப்படின்ற மாதிரி டேக் லைன் வேற. இது ஒரு பொழப்பு அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. உண்மையிலே சொல்றேன், ரொம்ப ரொம்ப ஒஸ்டா கொண்டு போயிட்டு இருக்காங்க. அதாவது விஜய் டிவியை சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மாமா டிவி மாமா டிவின்னு சொல்லுவாங்க. எனக்கு அப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா சே என்னடா இப்படிலாம் சொல்றானுங்க அப்படின்ற மாதிரி இருக்கும். ஒருவேளை அதை நிரூபிக்கிற மாதிரி தான் இப்பெல்லாம் பண்றாங்களோ அப்படின்ற மாதிரி தோணுதுங்க. ஏன்னா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா லவ் கண்டென்ட் நார்மலாக அவனுங்க கொடுக்குற லவ் கண்டென்ட்டை போட்டால் கூட பரவாயில்ல, அது கூட இவனுங்க பிஜிஎம் போட்டு சும்மா நடந்து வரதெல்லாம் ஒரு கண்டென்ட்டாக எடுத்து லவ் கண்டென்ட் தான் நம்புங்க அப்படின்ற மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணுறானுங்க. ஸோ அவனுங்க எப்படி ஒரு ஃபேக்கான ஒரு லவ் உள்ள பண்ணிட்டு இருக்கானுங்களோ அந்த ஃபேக் லவ் எடுத்து இவனுங்க வந்து எங்கள் பிக் பாஸ் வீட்டில் லவ் ஓடுது, ஃபுல்லாக லவ்வாக இருக்குது வந்து பாருங்க அப்படின்ற மாதிரி இழுக்கிறானுங்க. இவனுங்க என்ன நினச்சிட்டு இருக்கானுங்க, யங்ஸ்டர்ஸ்க்கு இதெல்லாம் பிடிக்கும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறானுங்களா என்னன்னு தெரியல. சத்தியமாக சொல்கிறேன், இது அப்பட்டமான பொய்யுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லவ் ஜென்யூனான லவ்லாம் இல்லை, இது பக்கா ஃபேக். இது நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்காங்க இந்த மாதிரி எஃப்ஜே தான் வந்து இந்த மாதிரி வியானா வந்து கரெக்ட் பண்ணிட்டான், வியானா கிட்ட வலியிறான் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. ஆக்சுவலாக அது உண்மைதான், வலியிறான் தான், இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனால் இங்கே வந்து உண்மை என்ன தெரியுமா, வியானா வியானான்னு ஒரு பீஸ் இருக்குல்ல, அந்த பீஸ் தான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எடுத்து வச்சுது. அந்த பீஸ் தான் பார்த்தீங்கன்னா அப்ரோச்சை போட்டுக்கிட்டே இருக்கு. இந்த ப்ரோமோல கூட பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி நல்லா அழகா இருக்கீங்க, கையை அப்படியே பாக்கெட்டுக்குள்ள விட்டுட்டு ஒரு மாதிரி நல்லா இருக்கீங்க அழகா இருக்கீங்க அப்படின்னு சொன்னோன்னா தான் இவர் வந்து கிரெடிட்ஸ் கொடுக்குறாரு பின்னாடியே, நீங்க வந்து பானா கடத்தடி படத்தில் வர சமந்தா மாதிரியே இருக்கீங்க அப்படின்ற மாதிரி அவரும் அவர் சொல்றாரு. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது அதாவது உன் வாயும் உருட்டு என்ன வேணா பேசுவல அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. மாறி மாறி இப்படி புழுவிக்கிறீங்களாடா அப்படின்ற மாதிரி தான். எனிவேஸ் அவங்களுக்குள்ள ஒரு லவ் கண்டென்ட் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இதுல எதுக்கு வியானா ஃபர்ஸ்ட் அப்ரோச் வைக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொன்னா, அவங்க தான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எடுத்து வச்சாங்கன்னு சொன்னா, இல்ல நிறைய பேர் என்ன சொல்றாங்க, வியானா போய் எஃப்ஜே வலையில விழுந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்படி இல்லை, அது உண்மையே கிடையாது. வியானா வந்து எஃப்ஜே வலையில உள்ள ஆக்சுவலாக வியானா வியானா வந்து ஒரு வலையை விரிச்சாங்க, வாங்க யாராவது வாங்க அப்படின்ற மாதிரி வலையை விரிச்சாங்க. அதில் எஃப்ஜே வந்தா ரெண்டு பேரும் அந்த வலைக்குள்ள ஒன்றா சேர்ந்து விழுந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். மற்றபடி பார்த்தீங்கன்னா வலைக்குள்ள உள்ள உள்ளங்க, இது பக்கா ஃபேக்குங்க. இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இதில் வந்து எஃப்ஜே வந்து ஆதிரை வந்து ஒரு மாதிரி ஹேண்டில் பண்ணிட்டு இருந்தான், டீல் பண்ணிட்டு இருந்தான், கடைசியில் கழட்டி விட்டான்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அதுவும் ஃபேக்கு தான், அதுவும் பக்கா ஃபேக்கு. ஏன்னா ஆதிரைக்கும் ஆள் இருக்கு, இவனுக்கும் ஆள் இருக்கு, பக்கா ஃபேக்காக ஒன்று பண்ணானுங்க. இந்த இதில் பார்த்தீங்கன்னா அவன் கொஞ்சம் சைலண்டாக தான் இருந்தான். இன்னொன்று வியானாவே அவனுக்கு பிடிக்கவே பிடிக்காது, அந்த கிரிஞ்சு ரியாக்ஷன்லாம் போட்டு ஓட்டிக்கிட்டு இருப்பான். நம்மளுக்கு நம்ம ஓட்டுறதுக்கு பதிலா அவன் ஓட்டி இருப்பான் வீட்டுக்குள்ள.
ஸோ அப்படி பண்ணிட்டு இருந்த ஒருத்தன் திடீர்னு ரியாக்ஷன் எப்படி மாறுச்சுன்னா, ஆதிரை போனதுக்கப்புறம் ரொம்ப அவன் வந்து வறட்சியில் இருந்தான். என்னடா யாருமே சிக்க மாட்டாங்க. வயல்காலில் வந்து திவ்யாவை ட்ரை பண்ணாப்ல, திவ்யாவும் பார்த்தீங்கன்னா உஷாரா இருக்கு. இது என்னடா நம்ம போனால் ஏறி மிதி மிதின்னு மிதிக்குது, சரி ஓகே இதுவும் வேணாம் அப்படின்ற மாதிரி ஒரு வறட்சியில் இருக்கும் போது தான் வியானா வந்து நான் இருக்கேன், நான் தான் இருக்கேன்ல அப்படின்ற மாதிரி உள்ளே வந்தாங்க. ஸோ உள்ளே வந்து என்ன பண்ணாங்க, எஃப்ஜே வா நம்ம ஹேண்டில் பண்ணிக்கலாம், நம்ம லவ் கண்டென்ட் கொடுக்கலாம், நம்ம ரெண்டு பேருக்கு வைப்பு செட் ஆகுது அப்படின்ற மாதிரிலாம் ஒரு மாதிரி அப்ரோச் பண்ண ஆரம்பிச்சாங்க. இதுக்கு ஆணிவேர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த விக்கல் சிக்ரம் விக்கல் சிக்ரம்னு ஒரு உத்தமம் ஒருத்தர் இருந்தார்ல, அந்த உத்தமம் தான். அந்த உத்தமம் பார்த்த வேலை தான் இந்த ஒரு கன்றாவி கண்டென்ட் அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. ஏன்னா அவர் தான் அப்ரோச்சை போட்டார். இந்த மாதிரி வியானா நீ எதுக்கு எஃப்ஜே ட்ரை பண்ணக்கூடாது, எஃப்ஜே நீயும் சேர்ந்து ஒரு லவ் கண்டென்ட் கொடுத்தா நல்லா இருக்குமே அப்படின்ற மாதிரி ஐடியா கொடுத்தாரு. அந்த பொண்ணு அப்பயே சொல்லுச்சு, அவனை நான் அண்ணான்னு கூப்பிட்டேனே எப்படி அப்படின்ற மாதிரி. இருந்தாலும் அண்ணான்னு கூப்பிட்டா என்ன, இந்த வீட்டில் எல்லாரும் கேஷுவலாக அண்ணான் தானே கூப்பிட்டுக்கிறாங்க, அதெல்லாம் நீ பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொன்னோன்னே, ஐயோ நான் இதெல்லாம் சரிப்பட்டு வர மாட்டேன் அப்படின்ற மாதிரி அன்னைக்கு நைட்டு ஓடிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சுபிக்ஷாவும் அவங்களும் கொஞ்சம் சண்டை வந்து பிரிஞ்சதுக்கு அப்புறம் சரி ஓகே நம்ம ஏன் ட்ரை பண்ணக்கூடாது, நம்மளும் தனியாக தானே இருக்கோம், சுபிக்ஷாவும் கழட்டி விட்டா சரி ஓகே இப்போ நம்ம தனியாக இருக்கிறதுனால நம்ம கூட ஒரு பார்ட்னர் ஒருத்தர் வேணும், எல்லாருக்கும் சப்போர்ட்டுக்கு யாராவது ஒருத்தர் வராங்க, எஃப்ஜே தான் இதுக்கு சரியான ஆள், அவங்ககிட்ட அப்ரோச் போட்டால் உடனே வலிஞ்சிருவான் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணாங்க. லைட்டாக எஃப்ஜே எஃப்ஜே அப்படின்ற மாதிரி பேச ஆரம்பிச்சாங்க. அவ்வளோதான், எஃப்ஜே புரிஞ்சு போச்சு, ஆஹா இந்த ஆடு தானா தலையை கொடுக்குது, பிடிச்சி அறுத்துடுறா கிரிகாலா அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா பிடிச்சி அறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வியானா அதுக்கப்புறம் நிறைய டைம் வந்து இந்த அண்ணா அண்ணா தங்கச்சி அப்படின்ற மாதிரி கூட்டு கூட்டு கொஞ்சம் வெறுப்பேற்றுற மாதிரிலாம் இருக்கும். அதெல்லாம் உண்மை கிடையாது. அதை பார்த்தா நிறைய பேர் நம்பிட்டாங்க, ஓ பார்ப்பா வியானா வந்து என்ன இருந்தாலும் எஃப்ஜே வந்து அண்ணா அண்ணான்னு கூப்பிடுது, சே இந்த பையன் தான்ப்பா வலிகிறான் அப்படின்ற மாதிரி. இவங்க தான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எடுத்து வச்சது, அதுக்கு அடுத்த ஸ்டெப் அவன் எடுத்து வச்சான். ஸோ ரெண்டு பேரும் இப்போ மாற்றி பார்த்தீங்கன்னா ஒரே பாதையில் ஒரே ஸ்டெப்ஸை வச்சு தான் நடந்துகிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஸோ என்ன பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது வந்து பக்கா ஃபேக்கு. அதுக்கு வந்து எஃப்ஜே காரணமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அவன் காரணம் இல்லை, வியானா தான் காரணம். வியானா பொறுத்த வரைக்கும் சில இடத்துல பார்க்க முடியுது, எஃப்ஜே கொஞ்சம் வந்து அடுத்த லெவலுக்கு போகும்போது, அதாவது வியானா மண்டையில் கையை போட்டு அப்படியே தோளில் சாய வைக்கும் போது எங்கள் அம்மா பாப்பா எங்கள் அம்மா என்ன கொன்றுவாங்க தெரியுமா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ அந்த இடத்துல எஃப்ஜே என்ன சொல்றான், மாமி அப்படின்ற மாதிரி அவன் வந்து அம்மின்னு ஏதோ கத்துறான். எனிவேஸ் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வியானாக்கு வெளியில பார்த்தா அடி விழும், அதாவது நம்ம அடுத்த லெவலுக்கு போனால் நம்மளுக்கு வந்து அவள் தான் காலி, வீட்டில் பார்த்தா காலி அப்படின்ற ஒரு எண்ணமும் இருக்குது. கேமரா செக் அப்பப்போ போட்டுக்கிட்டே இருக்காங்க. எஃப்ஜே பக்கத்தில் வந்தாலே கேமரா எங்கே இருக்குது பார்த்துக்கிட்டு தான் அப்புறம் அப்ரோச் போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த இடத்துல அவங்களுக்கு அந்த பயமும் இருக்குது, அதே சமயத்தில் இந்த கண்டென்ட்டும் தேவைப்படுது. இது வந்து நிறைய பேர் நினச்சா என்ன ப்ரோ என்ன ப்ரோ இப்படி பேசுறீங்க, அவங்க ரெண்டு பேருக்கும் உண்மையிலே ஒரு ஃபீலிங்ஸ் இருக்கும் அப்படின்ற மாதிரி மட்டும் யாரும் நினச்சிடாதீங்க. என்கிட்ட அந்த கேள்வி தயவு செஞ்சு கேட்டுறாதீங்க. ஏன்னா அந்த மாதிரி ஒரு மண்ணாங்கட்டி ஃபீலிங்ஸும் கிடையாது, பக்கா ஃபேக்கு, பக்கா ஆல்ரெடி வியானாவே அந்த ரியாக்ஷன்ஸே ஒரு பக்கா ஃபேக்கு. இதுக்குள்ளே இப்போ இந்த இந்த ரியாக்ஷன் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ண க்யூட்டை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணுனாங்களே, க்யூட்டை கம்மி பண்ணிட்டு லவ்வை இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஸோ இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துல அவங்க வந்து ரியாக்ஷன் இந்த மாதிரிலாம் கொடுத்துட்டு நார்மலாக சுற்றிட்டு இருக்கும்போது கூட ஓரளவுக்கு நல்லா பாயிண்ட்டை வச்சுட்டு கேம் பிளே கொஞ்சம் இம்ப்ரூவ் இம்ப்ரூவ் ஆகிற மாதிரி இருந்தது. ஆனால் லவ் கண்டென்ட் கொடுக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் வியானா கேம் பிளே ஒரு மண்ணும் கிடையாது. அவங்களுக்கான கிராஃப் வந்து ரொம்ப கீழே தான் போயிருக்கு. மேபி இந்த வாரம் வெளியே போகிறது கூட வாய்ப்பு இருக்கு. என்ன ப்ரோ அப்போ ரம்யா போக மாட்டீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா ரம்யா இந்த வாரமும் தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா வியானா கொடுக்குற அந்த லவ் கண்டென்ட்டை பார்க்கும்போது மக்களுக்கு இருக்க இருக்க இன்னும் கடுப்பாக தாங்க ஆகும். அதுவும் இந்த ஹாட் ஸ்டார்ல வந்து அவனுங்க போடுறானுங்களா அந்த ப்ரோமோவை, இதை எதுக்கு எடுத்து எடுத்து எடிட் பண்ணி எடிட் பண்ணி போடுறானுங்க தெரியல. ஒருவேளை வியானா வெளியே போய்க்கணும்னு டார்கெட் பண்ணிட்டானுங்களான்னு தெரியல. ஏன்னா நார்மலாக இருந்தால் கூட இதை மக்கள் வந்து பெருசாக கண்டுக்க மாட்டாங்க, எப்பவும் போல விட்டுருவாங்க. இதை பார்க்கும்போது இன்னும் இரிட்டேட் ஆகிடும். அடடே என்னடா அடிக்கடி மூஞ்சி முன்னாடி வந்துட்டு இருக்கு, முதல்ல முதல்ல அடிச்சு துரத்தணும்டா அப்படின்ற மாதிரி இவனுங்களே வியானா வெளியே அனுப்புறதுக்கு பிளான் பண்றானுங்களோ அப்படின்னு. ஏன்னா நேற்று ஒரு ப்ரோமோ, இன்னைக்கு ஒரு ப்ரோமோ. என்ன ப்ரோமோன்றீங்க? ஒரு பாட்டை ஒன்று போடுறது, இவங்க ரெண்டு பேரும் அங்கங்கே குசு குசுன்னு பேசுறதை வந்து எடுத்து அப்படியே ஒரு ப்ரோமோவாக போட்டுருது. அதாவது வீட்டுக்குள்ள லவ் இருக்கு, லவ் இருக்கு, லவர்ஸ், அதாவது யங்ஸ்டர்ஸ் வந்து பாருங்க, எங்க வீட்டுக்குள்ள லவ் கண்டென்ட் நாங்க கொடுக்குறோம், என்ன லவ் அப்படின்ற மாதிரி ஒரு பில்டப் கொடுக்குறாங்க. இந்த ஷோ ஃபுல்லா பாக்குறவங்களுக்கு தான் தெரியும் அது லவ்வா இல்லை என்னது ஒரு என்ன என்ன சொல்றதுனே தெரியல. ஆல்ரெடி வீட்டுக்குள்ள இதுல வேற அவங்க டேக்லைன் சொன்னல, ஒரே லவ்வா இருக்கான். அந்த லவ் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவும் இருக்கான். ஆ ஆ நான் கேட்குறேன் கேன பையனா இருந்தால் என்ன வேணா சொல்லுவீங்கடா விஜய் டிவி அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஏன்னா அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரே லவ்வாக இருக்குன்றாங்க. ஒரு லவ் கூட உண்மையான லவ் இல்லை, எல்லாம் பக்கா ஃபேக்கு. இந்த இடத்துல எஃப்ஜேக்கு ஆள் இருக்குன்னு வியானாக்கும் தெரியுது, வியானாவும் கேட்குறாங்க, ஏய் உனக்கு தான் வெளியே ஆள் இருக்கே, அவங்க கோச்சிக்க மாட்டாங்களா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அப்போ என்னடா இங்கே எனக்கு புரியல. எஃப் வியானா வந்து எஃப்ஜேகிட்ட கேட்குறாங்க, உனக்கு தான் ஆள் இருக்கு, இந்த மாதிரி அவங்க கோச்சிக்க மாட்டாங்கன்னா அதெல்லாம் கோச்சிக்க மாட்டாங்கன்னு இவனும் சொல்கிறான். வெளியே ஒருத்தவங்க இருக்காங்க, உங்களுக்கு அவங்க மேலே ஒரு ஃபீலிங்ஸ் இருக்குது, வெளியே லவ் பண்ணிட்டு இருக்கீங்க. இங்கே வந்து இந்த பொண்ணு இந்த மாதிரி ஒரு அப்ரோச் அந்த பொண்ணே போடுதுன்னு வச்சுப்போமே. இந்த எஃப்ஜே ஏமா இந்த மாதிரி எனக்கு ஆள் இருக்குது அப்படின்னு சொல்லணும்னு பார்த்தா அவங்க அதெல்லாம் கோச்சிக்க மாட்டாங்கன்னு சொல்கிறான்னா அப்போ இங்கே என்ன நடக்குது, என்ன மக்கள்கிட்ட நீங்கள் புரிய வைக்க விரும்புறீங்க? ஆக்சுவலாக இதுதான் இங்கே பெரிய சொதப்பல். இவனுங்க லவ் கண்டென்ட் கொடுக்கறது பிரச்சனை இல்லை, வெளியே ஆள் இருக்குன்னு சொல்லிட்டே கொடுக்குறானுங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா ஆதிரியை போட்டு அடி அடி வச்சு ஆதிரியை மெயினாக வெறுத்ததுக்கு காரணம் என்ன நினைக்கிறீங்க? வெளியே ஒரு ஆள் இருக்குன்னு சொல்லிட்டு எஃப்ஜே எனக்கு பிடிக்கும்னு சொன்னாங்கல்ல, அங்கே தான் பார்த்தீங்கன்னா ஆதிரியை வந்து மக்கள் வெறுத்தாங்க. ஏன்னா அந்த பொண்ணு வெளியே ஆள் வச்சுக்கிட்டு எஃப்ஜே கிட்ட ட்ரை பண்ணுது அப்படின்ற மாதிரி. இப்போ எஃப்ஜேவும் அதானே பண்ணுறான், அவனுக்கு வெளியே ஆள் இருக்கு அப்படின்னும் போது இவன் எதுக்கு திருப்பி அப்ரோச் பண்ணணும்? அது தெரிஞ்சும் வியானா எதுக்கு இவங்ககிட்ட வந்து வழியணும்? புரியுதுங்களா? இது இங்கே தான் இதுதான் இதுதான் ரியாலிட்டி. ரெண்டு பேரும் வேணும்னே ஒரு விஷயத்தை வந்து கிரியேட் பண்ணுறாங்க ஆர்டிஃபிஷியலாக. அதை வச்சு விஜய் டிவி வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வேலையை பார்க்குறாங்க. அந்த வேலைக்கு பேர் என்னன்னு உங்களுக்கும் தெரியும். எனிவேஸ் உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. தயவு செஞ்சு இந்த மாதிரி ப்ரோமோ பார்க்கும்போது எத்தனை பேருக்கு உண்மையிலேயே இல்லை ப்ரோ நல்லா இருக்கு ப்ரோ, செம்மையா இருக்கு இந்த ப்ரோமோ பார்க்கும்போது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு அப்படின்னு தோணுதா? இல்லை தயவு செஞ்சு இந்த மாதிரி ப்ரோமோலாம் போடவே போடாதீங்கடா விஜய் டிவி அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுதா? கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye bye.